இந்த டேட்குள்ளே இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணுறாதீங்க. ஏன்னா இந்த வீடியோ எல்லாராலுமே ஃப்ரீயாக ஒரு நெக் பேண்ட் வாங்குறதுக்கான சான்ஸ் இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா லைவான நெக் பேண்ட் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ஆர்டர் பண்ணியுமே காட்ட போகிறேன். ஸோ அதனால் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரியான ஆஃபர்ஸ்லாம் ரெகுலராக தெரிஞ்சுக்கிட்டு ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம Freeya & Co YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்குன்னு ஒரு டெலிகிராம் சேனல் இருக்குது. டெலிகிராமில் இந்த மாதிரி ஆஃபர்ஸ்க்கான அப்டேட் ப்ரூஃப் நான் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லா விதமான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா இந்த ஆஃபர் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சான்றது வீடியோ பார்த்து முடிச்சுட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆஃபர் என்ன நம்ம வந்து பார்த்துடலாம். க்ரோ ஃபிட்டர்னு ஒரு ஆப் வந்து இருக்குது. இந்த ஆப் வந்து நம்ம சேனலில் ஆல்ரெடி நம்ம வீடியோஸ் வந்து மேக் பண்ணியிருக்கோம். இந்த ஆப் நான் ஃப்ரீ ப்ராடக்ட்மே ஆர்டர் பண்ணி அந்த ப்ராடக்ட் வாங்கி நம்ம அன்பாக்சிங் வீடியோமே நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி வந்து போட்டிருக்கோம். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருக்காங்க. ஒரு டாஸ்க்கு வந்து சொல்லலாம். அந்த டாஸ்க்கு வந்து கம்ப்ளீட் பண்ணுற எல்லாருமே ஃப்ரீயாக வந்து நெக் பேண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஆஃபரை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் இந்த ஆப் என்ன ஏதுன்னு தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. ஆப்போட நேம் வந்து க்ரோ ஃபிட்டர். இது வந்து ஒரு ஃபிட்னஸ் ட்ராக்கிங் ஆப். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா வாக்கிங், சைக்கிளிங் இந்த மாதிரியான டாஸ்க்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் வந்து ட்ராக் பண்ணும். அதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட்ஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த பாயிண்ட்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடி வந்து பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம வந்து பெருசாக வந்து பேச போகிறது கிடையாது. இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்துருக்காங்க. அதை பற்றி மட்டுமே நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஒரு ஆப்க்கான லிங்க் பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். டிஸ்கிரிப்ஷனுக்கு லிங்கை யூஸ் பண்ணி இந்த ஒரு ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி சைன்அப் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு ஆப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைன்அப் பண்ணும் போதே லொக்கேஷன் ஆக்சஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ஃபிட்னஸ் பண்ணுறீங்க பண்ணீங்களா, ஸோ அதெல்லாம் இந்த ஆப் வந்து ட்ராக் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதெல்லாம் ட்ராக் பண்ணுறதுக்கான பர்மிஷன்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் பக்காவாக வந்து அலோவ் பண்ணி ஆப்பில் வந்து என்ட்ரி ஆகிடுங்க. ஸோ நீங்கள் ஆப்பில் வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்போட ஹோம் பேஜில் கீழே உங்களுக்கு சேலஞ்சுன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்ட்லி பார்த்தீங்கன்னா ரெண்டு சேலஞ்ச் வந்து ஆப்பில் இருக்குது. அதில் ஃபஸ்ட் இருக்க இந்த சேலஞ்சை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சேலஞ்ச் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மூலமாக உங்களுக்கு ஃப்ரீயாக நீங்கள் நெக் பேண்ட் வந்து வாங்கலாம். அது எப்படின்றது இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். சேலஞ்சோட நேம் பார்த்தீங்கன்னா இந்தியாஸ் ஃபிட்னஸ் ஸ்டேட் சேலஞ்ச். இந்த ஒரு சேலஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து டாஸ்க் இருக்குது அண்ட் பார்த்தீங்கன்னா கோல் இருக்குது. இந்த கோலை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மூலமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் லக்கி ட்ரால் என்டர் ஆவீங்க. ஸோ அந்த விதமான ப்ரைஸஸ் வந்து இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ட்ரிப்லேருந்து கூகுள் ஹோம் மினி ஸ்பீக்கர்லேருந்து ஸோ நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்கி ட்ரா. அதைப்படி நம்ம பெருசாக வந்து பேச போகிறது கிடையாது. இதெல்லாம் நம்மளுக்கு அஷ்யூர்ட் ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து இருக்குது. அதாவது நீங்கள் இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா கேரண்டீடாக ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை நான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பேச போகிறோம், ஓகேங்களா? ஸோ இந்த சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 டேஸ் தான் பார்த்தீங்கன்னா டூரேஷன். அதாவது இந்த சேலஞ்சில் நீங்கள் ஜாயின் பண்ணதுலேருந்து 7 டேஸில் பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் உங்களால் வந்து ரிவார்டை வந்து வாங்கிக்க முடியும், ஓகேங்களா? இந்த ஒரு சேலஞ்ச் போட்டவங்க பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செப்டம்பர் 15 வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைவ்ல இருக்கும். அதுக்கு முன்னாடி நீங்கள் எப்போ வேணால் ஜாயின் பண்ணலாம். ஜாயின் ஒன்ஸ் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா 7 டேஸ் தான் டூரேஷன். ஸோ அதுக்குள்ளே நீங்கள் அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணணும், ஓகேங்களா? அந்த டாஸ்க் என்னென்னு நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுங்கள். இங்கே ரிவார்ட்ஸ்ன்ற ஆப்ஷனில் பார்க்கலாம். Walk 15 steps to claim your complimentary Noimy wireless neckband K55 worth 1599 rupees mention பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் 15,000 ஸ்டெப்ஸ் மட்டும் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா நாய்மின்ற பிராண்ட்லேருந்து ஒரு நெக் பேண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஜஸ்ட் நீங்கள் இந்த 15,000 ஸ்டெப்ஸ் மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணலேருந்து 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து 15,000 ஸ்டெப்ஸை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இந்த ஒரு நெக் பேண்ட் நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக டெலிவரி சார்ஜ் வந்து பே பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நான் வீடியோலையுமே உங்களுக்கு ஆர்டர் பண்ணி காட்டுறேன். டெலிவரி சார்ஜுமே எவ்வளோ போடுறாங்கன்னு நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து பார்க்கலாம். இதை தவிர நம்மளுக்கு லக்கி ட்ரா ப்ரைஸஸ் மாதிரி ஏகப்பட்டது வந்து இருக்குது. ஸோ அதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த கோல் வந்து நீங்கள் ரீச் பண்ணணும். அது வந்து 78,000 ஸ்டெப்ஸ், ஓகேங்களா? ஸோ 7 டேஸ்க்குள்ளே நீங்கள் 78 ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் ரீச் பண்ணிங்கன்னா இது வந்து பர்சனல் கோல். இல்லைன்னா நம்மளுக்கு லக்கி ட்ராலாம் வந்து இருக்குது. ஸோ அது நீங்கள் பண்ணுறதும் பண்ணாத உங்களோட இஷ்டம். நம்ம பார்த்தீங்கன்னா மெயினாக நீங்கள் வந்து இந்த 15,000 ஸ்டெப்ஸ் மட்டும் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுன்னா இந்த நெக் பேண்ட் நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இல்லை இனிமேல் நீங்கள் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க இந்த வியூ சேலஞ்ச் இருக்குது பார்த்தீங்கன்னா டீட்டெயில்ஸ், அதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிமேல் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் அந்த நெக் பேண்டுக்கான லிங்க்குமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம கிளிக் பண்ணி பார்க்கலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த நெக் பேண்ட். ஸோ இந்த நெக் பேண்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1600 மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு 500 700 ஒர்த் ஹெட்ஃபோன் தான் வந்து, ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு ஒரிஜினல் ப்ரைஸ் வருது. இதை சும்மா பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி தான் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை நம்ம வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டா. டாஸ்க்கை நீங்கள் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறதுனா, ஸோ ஃபஸ்ட் நீங்கள் இருக்கீங்க ஜாயினோன்ற பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்டர்ட் ஸ்டெப்ஸ் நீங்கள் வந்து போக வேண்டியிருக்கும். ஸோ இந்த சேலஞ்சில் என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் நாங்கள் வந்து கொடுக்குறோம், ஸோ பார்ட்னர்ஸ்லாம் வந்து யார் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. வேணும்னா படித்து பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜாயின் சேலஞ்சை கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து நம்மளோட ஸ்டேட்டை வந்து செலக்ட் பண்ணி ஜாயின் நவுன்றதை கிளிக் பண்ணுங்கள்.
ஓகே, நம்ம பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த சேலஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ ஆப்பில் பார்த்தீங்கன்னா சேலஞ்சுன்ற ஆப்ஷனில் மை சேலஞ்சஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த சேலஞ்சில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்ற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இல்லை வியூ டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே நீங்கள் எவ்வளோ ஸ்டெப்ஸ் வந்து நடக்கிறீங்கன்றது வந்து பார்த்தீங்கன்னா ட்ராக் ஆகும். இது எப்படி ஒர்க் ஆகும்னா, நீங்கள் வந்து இந்த ஆப் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு இல்லை இந்த பேஜுக்கு வந்துட்டு நீங்கள் அப்புறம் தான் வந்து வாக் பண்ணணும். ஸோ அப்படின்னா உங்களுக்கு ஸ்டெப்ஸ் வந்து கேல்குலேட் ஆகும். அந்த மாதிரிலாம் வந்து கிடையாதுங்க. நீங்கள் என்ன பண்ணணும்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து இந்த சேலஞ்சில் ஜாயின் பண்ணுங்கள். நீங்கள் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இந்த உங்கள் மொபைல் நீங்கள் கூட வச்சு வாக் பண்ணும்போது உங்களுக்கு கூகுளில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் எவ்வளோ நடக்கிறீங்கன்றது வந்து ட்ராக் ஆகும். ஓகேங்களா? அந்த டேட்டா பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் நீங்கள் வந்து சிங்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு தான் சொன்னால் சைன்அப் பண்ணும்போது லொக்கேஷன் பர்மிஷன் அண்ட் வேறு ஏதாச்சும் பர்மிஷன் கேட்டாங்கன்னா அது கரெக்டாக வந்து அலோவ் பண்ணி சைன்அப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் நடக்க நடக்க அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே அப்டேட் வந்து ஆகாது. இது எப்படி ஆகும்னா ஒரு நாள் முடிவில், அதாவது ஒரு நைட் டைமில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஆன் பண்ணி இந்த ஆப்பில் என்ட்ரி ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு அன்றைக்கி நாள் நீங்கள் எவ்வளோ நடந்துருக்கீங்களோ ஸோ அது வந்து இங்கே ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகிடும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சேலஞ்சுன்றது எல்லாருமே கம்ப்ளீட் பண்ண முடியாத இருக்கிறதுனால தான் பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் உங்களாலுமே இந்த 15,000 ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ஆப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து இந்த ஒரு ஆப்பில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணி நான் வந்து நெக் பேண்ட் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். ஸோ அந்த ப்ரூஃப் வந்து உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இப்போ வீடியோக்காகனா பார்த்தீங்கன்னா வேறு ஒரு அக்கௌண்ட்டில் நியூவாக உங்களுக்கு வந்து சைன் அப் பண்ணி இந்த மாதிரியான ப்ராசஸ் இருக்குன்றதை நான் வந்து ஷோ பண்ணேன். ஆல்ரெடி என்னோடய பர்சனல் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ கம்ப்ளீட் பண்ணி அந்த ரிவார்டை க்ளைம் பண்ணுறதை இப்போ நான் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து காட்டுறேன். ஸோ சேலஞ்ச் ஆப்ஷன் போனதால பார்த்தீங்கன்னா எனக்கு இங்கே வந்து க்ளைம் ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு கோட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே நான் அந்த கிளைம்ன்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணி அந்த ஆர்டர் பண்ணுற பேஜுக்கு போகிறோம். ஸோ இங்கே அடுத்த ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அந்த கோடை வந்து நான் கொடுக்குறேன். ஸோ கொடுத்துருக்காலும் பார்த்தீங்கன்னா நெக் பேண்ட் வந்து ஃப்ரீ ஆயிடுச்சு. டெலிவரி சார்ஜ் பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் நம்ம பே பண்ணி ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அமௌண்ட் உங்களுக்கு இப்போவே வந்து ஓகேவான்னு பார்த்துக்கோங்க. ஸோ 99 ருபீஸ் பே பண்ணுறது உங்களுக்கு ஓகேவான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துருக்கப்போ நீங்கள் நெக்ஸ்ட் ஆப்ஷனில் அட்ரஸ் ஆட் பண்ணி நீங்கள் பே பண்ணி ஆர்டர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இந்த நெக் பேண்டோட ஆக்சுவல் ஒர்க் பார்த்தீங்கன்னா அவங்க 1600 போட்டிருக்காங்க. ஆனால் ஆன்லைன் செக் பண்ணால் 500 ஒரு 700 ருபீஸ் ஒர்த்தான நெக் பேண்ட் தான் வந்து இது. இருந்தாலும் 100 ருபீஸ்க்கு இந்த நெக் பேண்ட் நீங்கள் வாங்குற மாதிரியான கணக்கு தான் இது. டோட்டலாக ஃப்ரீன்னு வந்து சொல்ல முடியாது. ஃப்ரீயாக கொடுத்தாலும் டெலிவரி சார்ஜுன்ற இதுவில் அமௌண்ட் வந்து வாங்குறாங்க. எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த ஆஃபர் வந்து ஓகேவாக இருந்தால் மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஆப்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபரை பண்ணி நீங்கள் என்னென்ன மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுமோ எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்தால் ஆப்பில் சேலஞ்ச் ஆப்ஷன் போங்க, அங்கே உங்களுக்கு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும், எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா அதை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நீங்கள் இந்த ஆஃபரில் நெக் பேண்ட் வந்து ஆர்டர் பண்ணீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.